அண்ணா வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
ஆ அண்ணா, நீங்கள் எங்கேருந்து வந்திருக்கீங்க? இப்போ அண்ணனோட ஆம்ஸ்ட்ராங் அண்ணனோட இறுதி ஊர்வலத்தில் கலந்துக்கிட்டீங்க, அவரை பற்றி சொல்லுங்களேண்ணா.
ஆமாம், நான் பெங்களூர்லேருந்து வந்திருக்கேன்.
ஓகேண்ணா.
நான் வந்து ஒரு சோஷியல் ஒர்க்கரு. அதாவது இந்த மாதிரி ஒரு ஆம்ஸ்ட்ராங் அண்ணனுடைய இழப்பை கேட்டு நான் ஒரு இறுதி ஊர்வலத்தில் கலந்துக்கிட்டு வந்தேன். அவரை பற்றி சொல்லணுன்னா, அவர் வந்து தலித் மக்களுக்கும் தலித் மக்களிடத்தில் அரசியல் விழிப்புணர்வு கூட்டியவர். அதே போல் நிறைய வக்கீலை உருவாக்கினவர். அதே போல் எல்லா பிரச்சனையும் முன்னெடுத்து அந்த மக்களுக்கு தேவையானது, அதாவது தலித் மக்கள் இல்லாமல் பொதுவான மக்களுக்கு அவரால் முடிஞ்ச ஒரு, அவரால் என்ன முடியுமோ அது அவர் அந்த மக்களுக்காக செய்த பிரபலமாக இருந்த ஒரு மாபெரும் ஒரு தலைவர். பின்பு அவர் பகுஜன் சமாஜில் சமாஜ் கட்சியில் சேர்ந்து அவருக்கு சரளமாக ஹிந்தி கூட தெரியும்ட்டு சொல்லுவாங்க. அதனால வந்து அக்கா மா அக்கா Mayawati அவர்களுடைய இதில் பகுஜன் சமாஜில் இணைஞ்சு அவருக்கு வந்து மாநில அளவில் ஒரு பொறுப்பு கொடுத்து அந்த பகுஜன் சமாஜ் கட்சியே வந்து தமிழகத்தில் அவர் வந்து வளர்த்துன்னு வந்து இருந்தார். அந்த மாதிரி வளர்கிற சமயத்தில் இந்த மாதிரி அவர் வந்து ஒரு படுகொலை செய்தது வந்து அந்த சமூக மக்களுக்கும் தலித் மக்களுக்கும் சமூக பகுஜன் சமாஜ் கட்சிக்குமே ஒரு மாபெரும் ஒரு ஒரு மாபெரும் இழப்பு. அது அது ஈடு இல்லாத இழப்பு. இந்த மாதிரி ஒரு தலைவர் கிடைப்பது ஒரு அபூர்வம். அதே போல் இந்த மாதிரி ஒரு இவரை வந்து நம்ம இழப்பது வந்து அது மிக வந்து ஒரு துயரமான ஒரு இது. இது இது போல் ஒரு நிகழ்வு இனி நடக்கக்கூடாது என்று தமிழக அரசை கேட்டுக்கொள்கிறோம்.
ஆ அண்ணனோட இழப்பை வந்து இந்த மக்கள் வந்து எப்படி எடுத்துக்க போகிறாங்க? இதுக்கப்புறம் அந்த மக்களுக்கு வந்து இதை மாதிரி ஒரு தலைமையாக யார் இருக்க போகிறா?
இந்த அண்ணனுடைய இழப்பு வந்து ஒரு மாபெரும் இழப்பு. இந்த மாதிரி ஒரு தலைவர் கிடைக்கிறது வந்து ஒரு இதுதான். அந்த இதை நிரப்புறதுக்கு ஒரு சரியான அவர் போல் ஒரு இளைஞர்கள் முன்னெடுத்து அந்த கட்சியும் அந்த சமூகத்தையும் வழிநடத்த வேண்டும் கேட்டுக்கொள்கிறோம்.
ஓகேண்ணா. ஆ அண்ணா, இப்போ வந்து நம்ம ஆம்ஸ்ட்ராங் அண்ணன் வந்து நிறைய உதவி பண்ணியிருக்காரு மக்களுக்கு. அவர் எந்த மாதிரி உதவிலாம் மக்களுக்கு பண்ணியிருக்காரு?
ம் அவர் வந்து அதாவது கல்விக்கு முக்கியத்துவம் கொடுத்துருக்காரு. கல்விக்கு முக்கியத்துவம் கொடுத்து அது அவருக்கு பிரதான நோக்கமாக வந்து கல்வி தான். அதனால வந்து எல்லாருமே வந்து லாயராக உருவாக்கணும், இளைஞர்கள்லாம் லாயர் படித்து லாயர் ஆகணும், அப்போதான் இந்த மக்களுக்கு ஒரு சட்ட ரீதியான ஒரு உரிமை பெற்றுத்தர வேண்டும். அது நோக்கி அவர் நிறைய இளைஞர்களை வந்து படிப்பு மூலியமாக ஊக்கி வச்சிருக்காரு. அதாவது படிப்புக்கும் அவர் எல்லா உதவியும் செஞ்சிருக்காரு. படிப்புன்று போனாக்கா வந்து அந்த மக்களுக்கு வந்து சிறியவர்களுக்கு ஆகட்டும் பெரியவர்களுக்காகட்டும் அவரை அவரால் முடிஞ்ச வந்து உதவி செஞ்சிருக்காரு. அதே போல் நல்ல நல்ல பள்ளிக்கூடத்திலே பசங்களை வந்து சேர்த்துருக்காங்க. அதாவது ஏழை ப மாணவ பசங்களை கூட அவர் வந்து பள்ளியில் சேர்த்துருக்காரு.